வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ நேற்றுக்கு வந்து ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு எல்லாமே நார்மல், ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மல், ஆனால் வந்து karbam உண்டாகலை. டாக்டர்கிட்ட கேட்டப்போ ஒரு முறை டியூப் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பண்ணலாமா, இது எப்படி இருக்கும், இதை பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு. ரொம்ப நாளாக குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே நார்மலாக இருந்தும் karbam தரிக்கலை அப்படின்னா நீங்களும் இதை ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு கரு உருவாகிறதுக்கு fallopian tube நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு ஆர்கனாக வந்து இருக்குது. நமக்கு சினைப்பையில் வந்து ஒரு கருமுட்டை உருவானாலும் கருப்பையில் கரு தங்கினாலும் கரு உருவாகக்கூடிய இடமாக இந்த fallopian tube வந்து இருக்குது. அதில் வந்து பிளாக்கேஜோ அல்லது ஏதாச்சும் டேமேஜோ இருந்துச்சு அப்படின்னா pregnancy வந்து தள்ளி போயிட்டே தான் இருக்கும், pregnancy ஆகவே முடியாது. சில சமயத்தில் பிளாக்கேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது கருவே வந்து தங்காது, ஆனால் ரொம்பவே நார்மலாக இருக்கும். அந்த பெண்ணினுடைய உடல் வந்து ரொம்பவே நார்மலாக இருக்கும், வெயிட் கெயின் ஆகாது, எந்த விதமான அறிகுறியும் பெருசாக வந்து தெரியாது. அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் கூட வந்து ரெகுலராக இருக்கும். ஆனால் கருமுட்டை வந்து வெளி வந்தாலும் fallopian tube வந்து தாண்டி வந்து வர முடியாது. அந்த பிளாக்கேஜை தாண்டி விந்தணுவும் வந்து போயிட்டு கருமுட்டையை மீட் பண்ண முடியாது, கருமுட்டையும் வந்து அந்த பிளாக்கேஜை தாண்டி வந்து விந்தணுவை வந்து மீட் பண்ண முடியாது. நடுவில் வந்து ஒரு பிளாக்கேஜ் வந்து இருந்துடும். ஸோ இது வந்து சம்டைம்ஸ் வந்து குறைவாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா விந்தணுக்கள் நீந்தி கருமுட்டையை போய் சென்று அடைஞ்சிரும். அங்கே வந்து கரு உருவாயிடும். ஆனால் உருவான அந்த blastocyst வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு அங்கே வந்து பிளாக்கேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த blastocyst வந்து கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும் இல்லையா, விந்தணு வந்து ரொம்பவே குட்டியாக இருக்கும், அது வந்து உள்ளே போயிடும். ஆனால் உருவான கரு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அந்த பிளாக்கேஜ் தாண்டி அதெல்லாம் வர முடியாது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா fallopian tube வந்து அது வந்து வளர ஆரம்பிச்சிடும், கரு பிடிச்சி நமக்கு வந்து வளர ஆரம்பிச்சிடும். அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும்னா pregnancy வந்து பாசிட்டிவ்னு காட்டும், ஆனால் தாங்க முடியாத வலி, ரத்தப்போக்கு இதெல்லாம் இருக்கும். அப்புறமா ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது தான் நமக்கு வந்து உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். அது ஆரம்பத்தில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா மெடிசன்ஸ் மூலியமாகவே அந்த கருவை வந்து களைச்சி எடுத்துடலாம். அதை வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கரு தங்கி வளர்ந்துறதுனால அந்த டியூபே வந்து வெடிச்சு போகிற அளவுக்கோ அல்லது அந்த பெண்ணினுடைய உடலுக்கு உயிருக்கே வந்து ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக வந்து சில சமயத்தில் இந்த எக்டோபிக் pregnancy வந்து அமைஞ்சிரும். அதனால வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ ரொம்ப நாளாக pregnancy ட்ரை பண்ணுறீங்க, எல்லாமே நார்மலாக இருந்தும் karbam தங்கலை அப்படின்னா டாக்டர் வந்து உங்களோட டாக்டர் வந்து ஒரு முறை டியூப் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அந்த டியூப் டெஸ்ட் பண்ண அந்த மாதம் நீங்கள் வந்து கரெக்டாக ஓவுலேஷனை கால்குலேட் பண்ணி இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% அதிகமாகும். நிறைய தோழிகளுக்கு டியூப் டெஸ்ட் பண்ணால் அந்த மாதமே வந்து pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குது. டியூப் டெஸ்ட் ப்ரொசீஜர் வந்து எக்ஸ்ரே மூலியமாக தான் எடுப்பாங்க. எக்ஸ்ரேவோட ரிப்போர்ட் வந்து இப்படி தான் இருக்கும். நமக்கு வந்து ஒரு டை வந்து கீழ் வழியாக நமக்கு uterus க்குள்ளே வந்து அனுப்புவாங்க. கொஞ்சம் வந்து வலியோடு இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான் இது. ரொம்ப அதிகப்படியான வலி இருக்காது, ஆனால் கொஞ்சம் பெயின் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு பெயின் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தொடையில் உணர்வீங்க, முட்டியில் உணர்வீங்க, அதுக்கப்புறம் தான் அடிவயிற்றில் வந்து அந்த பெயின் வந்து இருக்கும்.
அந்த டை விட்டு அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ரே வந்து எடுத்துருவாங்க. எக்ஸ்ரே எடுத்த உடனே அந்த டை வந்து ஃபுல்லாக uterus வழியாக போய் fallopian tube வழியாக வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது வந்து நார்மல். இப்போ இது வந்து ரொம்பவே நார்மலான HSG டெஸ்ட்டோட ரிப்போர்ட் தான் இது. ரொம்பவே நார்மலாக இது அந்த டை வந்து வெளியே வந்துருச்சு பாருங்கள், overy வழியாக நமக்கு வந்து வெளியே வந்துருச்சு இல்லையா. சம்டைம்ஸ் நமக்கு வந்து பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னும் பொழுது அது வந்து அந்த ஓவரிஸ் வழியாக வந்து அது வந்து வெளியே வராது, பாதியிலே வந்து நின்றுடும். டை வந்து பாதி தூரத்துக்கு மேலே போகாது, பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா பிளாக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு வந்து ரெண்டு சைடுமே இருக்கும், சிலருக்கு வந்து ஒரு சைடு மட்டும்தான் இருக்கும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலை பொறுத்து இதோட ரேட் வந்து மாறுபடும். மேக்ஸிமம் வந்து ஒரு 3000க்குள்ளே 5000க்குள்ளே இருக்கலாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த மருந்துகள் மட்டும் வாங்கி தர சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் இதோட காஸ்ட் வந்து ஆகும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலை பொறுத்து இது வந்து ஏற்ற இறக்கம் வந்து இருக்கலாம். ஆனால் ப்ரொசீஜர் வந்து இதுதான். நீங்கள் வந்து அட்மிட் ஆகணும், பெட் ரெஸ்ட் எடுக்கணும், அந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பண்ணி முடித்த உடனே வந்து வீட்டுக்கு வந்து வந்துடலாம். நார்மலாக சாப்பிட்லாம், நார்மலாக வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா என்ன பாதிப்புன்னே தெரியாமல் நிறைய நாள் karbam தள்ளி போன தோழிகளுக்கு கடைசியாக டியூப் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டியூப்பில் வந்து பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சரி பண்ணாங்க. இந்த பிளாக்கேஜை வந்து இயற்கையான முறையிலேயே நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி நான் பதிவு கொடுத்துருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதிகமாக வந்து மஞ்சள் டீ, அதாவது டர்மரிக் டீன்னு சொல்லுவாங்க, அது எடுத்துக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட் அதிகமாக எடுத்துக்கலாம். விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஜிஞ்சர் வாட்டர் எடுத்துக்கலாம். பீரியட்ஸ் டைமில் விளக்கெண்ணெய் மசாஜ் கொடுத்துட்டு ஹாட் வாட்டர் பேக்கால் நீங்கள் வந்து ஒத்தடம் கொடுக்குறது இன்னும் கொஞ்சம் நல்ல பலனை சீக்கிரமாகவே அந்த பிளாக்கேஜை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே போல் கொஞ்சம் நடைப்பயிற்சியும் கொஞ்சம் யோகாசனங்களும் செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் அந்த பிளாக்கேஜை வந்து சீக்கிரமாக உங்களால் வந்து சரி செஞ்சு அதே சமயத்தில் கர்ப்பமும் உறுதியாகும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமே சரியாகும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நம்புங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.